அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வருகின்ற அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை, அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல்வேறு வகையான திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாகவே ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய இடம் தருணம் என்பது அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இணைகின்றன. அதிலும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அங்கு சந்திரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். வருடத்தில் பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வந்தாலும் கூட கூடுதல் சிறப்பானதாக சூரியன் உச்சம் பெறுவதும் சந்திரன் உச்சம் பெறுவதும் பார்க்கப்படுகிறது. எனவே அந்த வகையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் நீச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். குறிப்பாக தங்களுடைய வாழ்வில் வெளியில் சொல்ல முடியாத அவமானம், ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகள், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வேதனை, அவமானம், சிரமம், சிக்கல் என அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு தினம் தினம் புலம்பிக் கொண்டிருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தங்களுடைய வாழ்விற்கும் நிலைக்கும் பல்வேறு வகையான தோஷங்கள் காரணமாக அமையலாம். அதில் ஒரு மிக முக்கியமான தோஷமாக இந்த பித்ரு தோஷம் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றம் நிறைவாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் சப்தமத்தை இரு கிரகநிலைகள் வலுப்படுத்தும் போது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது வித்யா காரகரான புதனும் ஏழில் இருக்கிறார். பிதுரு காரகரான சூரியனும் மாதுரு காரகரான சந்திரன் உச்சம் பெற்றும் சப்தமத்தை வலுப்படுத்தி ஜென்மத்தை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனும் அவர்களுடன் இணைந்து ஜென்ம ராசியை பார்க்கிறார். மூன்று கிரகநிலைகள் ஜென்ம ராசியை பார்ப்பதால் நல்ல பல அதிரடியான மாற்றம் உண்டு. அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாகவும் மாறுகிறார். எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அஷ்டமத்தில் குரு இருப்பதால் பெரிய அளவுல நன்மை கிடைக்கிறதோ இல்லையோ சிரமம் தடைபடும் என்பதிலும் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது.
திருக்கணிதத்தின்படி ஐந்தில் நுழைந்து விட்டாருங்க சனி. வாக்கியத்தின்படி நான்கில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் பலப்படுகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு மற்றும் சனியின் இணைவு காரணமாக எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உள்ளது. தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. கேதுவின் அமைப்பால் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றம் உங்களை தேடி உறுதியாகவே வரும். ராசியின் அதிபதியான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் வலம் வருவது பல வகையில் நிறைந்த நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஐந்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். இந்த தருணம் என்பது பல வகையில் அதிரடியான வளர்ச்சிக்கும் வாய்ப்புகளுக்கும் நிறைவான முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் உச்சம், சந்திரனின் உச்சம் என இரு கிரகநிலைகள் உச்சம் பெற்று வலம் வருவதால் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான உச்சபட்ச வாய்ப்புகள் இந்த வேளையில் எளிதில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரக நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்க விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான தடை தாமதங்கள், சிக்கல்கள் விலகி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முன்னோர்களுக்கு வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றுதல், முன்னோர்களின் ஆசீர்வாதம் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகு தெய்வ வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் தெய்வ வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்தே இந்த அமாவாசை விரத வழிபாட்டின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அன்றைய தினம் விரதம் இருப்பதோடு மதியம் தலைவாழை இலை போட்டு உணவை படைக்க வேண்டும். நாம் என்ன வேண்டுகிறோமோ அதை முன்னோரை நினைத்து, பித்ரு தேவதையை நினைத்து வேண்டிக் கொள்ளலாம். அப்படி செய்வதன் மூலம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலையும் தொழில் ரீதியாக நல்ல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கும். ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களை விட்டு விலகும்.
குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே உங்களை தேடி வரும். பித்ரு தேவதையின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படும். அன்றைய தினத்தில் மதியம் உணவருந்துவதற்கு முன் காகத்திற்கு உணவளிப்பதும் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வதும் தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியத்தை அள்ளி கொடுக்குங்க. முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் அன்னதானம் செய்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் வந்து சேரும். ஆனால் பித்ரு கர்மா முற்றிலுமாக நீங்குகிறதா என்றால் கேள்விக்குறிதான். எனவே முன்னோர் வழிபாட்டுடன் சேர்த்து அன்னதானத்தை மேற்கொள்வதால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அண்ணன் இருக்கும்போது அல்லது சகோதரன் இருக்கும்போது பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கணவர் இருக்கும் போதும் நிச்சயமாக இந்த வழிபாடு மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம். மற்றவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அப்படி செய்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் வந்து சேர்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி வரும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டத்தையும் சிரமத்தையும் தொடர்ந்து சந்திக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல மாறுதல் கிடைப்பதோடு மிக சிறப்பான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களை தேடி வரும்.